කියන්නකෝ මම නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂයේ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
இன்றைய தினம் இலங்கையின் புதிய பாராளுமன்ற அமர்வு நடைபெற்றிருந்தது. இதன்போது பாராளுமன்ற சபைக்குள் எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் வைத்தியர் archchuna இராமநாதன் அமர்ந்ததாக தெரிய வருகிறது. இதன்போது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம் எழும்புங்கள் என்று பணியாளர்கள் கூற, அப்படி எங்கே எழுதியுள்ளது என்று அவர் கேட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இதன்போது புதிய அமர்வில் எம்பிக்கள் எங்கு வேண்டுமானாலும் அமரலாம், ஆனால் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனங்களுக்கு வரையறை உள்ளது, சம்பிரதாயம் உள்ளது என்று பணிப்பாளர் கூற, சம்பிரதாயத்தை மாற்றத்தானே நான் வந்திருக்கிறேன் என்று வைத்தியர் archchuna இராமநாதன் கூறியதாகவும் தெரிய வருகிறது. இனிவருங்காலங்களில் நடக்கப் போகின்ற அமர்வுகளிலும் கூட விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது.
டாக்டர் ராமநாதன் archchuna தமிழத்திலிருந்து
ඔව් ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමන්
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේ මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පහ පාරක් කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහලේකම්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන නේ.
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ මං අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මොකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරේ.
හරි. හේතුව කියන්නකෝ මම නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂයේ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මම ස්වාධීන
මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මම ස්වාධීනම ආවේ. මම ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නැහැ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මම අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන එක වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේකේ කොහේ හරි ලියලා තියනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියනවද? නෑනේ. පුටු කීයක් තියනවද කියලා වාඩි වෙන්න කියන්න. පාර්ලිමේන්තුවට இருக்கோம். ஓகே, ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா நீங்கள் கேட்கலாம். மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து யாரு சஜித் பிரேமதாசாண்ட கதிரையா அது எழும்பட்டுமா உண்டு. நான் சொன்னேன் இங்கே எழுதியிருக்காண்டு தமிழன்டா. ரைட், ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம்.
உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். என்னன்னு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி. அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம். ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே. அப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன். அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன் நான். வேறு ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். ஒரே கடும் பொம்பளை இருக்கும் இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கா kowsalya வரும் வரைக்கும். டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அண்ணா குட் மார்னிங், வணக்கம்.
தம்பி வணக்கம்.
எப்படி இருப்பீங்க? அண்ணா கிரீன் கிளாஸில் கண்டது, கிரீன் கிளாஸில் கண்டது பிறகு தான் காட்டுறேன்.
நீங்க நீ கதைக்கல என்னோட?
நான் காய்ச்சினேன் உங்களோட என்னண்ணா
நீ கதைக்கல, வேற
இது எங்கட பாஸ் நிற்கிறாருங்க?
வேற வேற சோழில.
இல்லை இல்லை இல்லை, அது அது கடு சொல்லி. ஓகே, ஏதாவது கேட்குற கேட்கலாம். அது வந்து எங்கள்கிட்ட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன பேர் அந்த அண்ணாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காய்ச்சிட்டு போறார். இசைவெளி போட்டு வாங்க, உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும். ஆளுங்கட்சியாண்டு கேட்டிருக்காங்க. என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானு. பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது நூறு வீதம் ஷுவர். நடுவில் போயிருந்தாலும் விருப்பம் நேரடியாக சஜித்தோட போயிருக்கிறீல்ல. பார்ப்போம். பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன். இதில் சரியான கவலையாக இருக்குது. kowsalya இதில் பக்கத்தில் இருந்திருக்கணும். பட் அது கேலரியில் இருக்குது. அங்கே போய் எங்கே இருக்கு காண அங்கே கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை. அங்கே யாரோடய போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு. பாவம். இன்னொரு ஒன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் மாநசபை போயிடுவேன். kowsalya இதில் வந்திருக்கும். kowsalya அந்த நாள்லேருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில் வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் archchuna அப்படி தான் இருப்பேன். ஆளுங்கட்சி முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம், பிரதமருக்குரிய ஆசனம், அதுபோல் இருக்கிற வருஷம் முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம் இருக்கிற அப்படி இதில் எழுதி இல்லை, இருந்தால் மாறிக்கொள்கிறோம். எப்படி வசதி அப்படி இதில் எழுதியிருந்தா பிரதமருக்குரிய ஆதனம் எதிர்கட்சிக்கு ஆதனம் எழுதியிருந்தால் நாங்கள் மாறுவோம். நான் ஹாஸ்பிட்டல்லையே நீட்டாக பிடிச்சாக்கள் இங்கேயே நீட்டாக பிடிப்போம். பார்ப்போம். ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும், ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும். ரெண்டையும் நீங்கள் பார்க்கலாம். சொந்த கட்சி ஆரம்பிக்கல, ஆரம்பிக்காமல் என்னன்றப்போ பஃப்ராண்டு கட்சி ஆரம்பித்து கன நாள் ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். என்னடா ஒன்பது நாற்பத்தேழு, அப்போ இன்னும் பதிமூணு நிமிஷம் இருக்குது. ரைட், ஸ்டார்ட் பண்ண போயினா நான் உங்களுக்கு ஆறுல லைவ்ல ஜாயின் பண்ணுறேன். Thank you so.